நிறைய மாவட்டங்கள்ல வந்து இன்னும் வந்து மக்க இளைஞர்களோட கனவுலாம் இருக்குல்ல, அதுல நிறைய குழப்பங்கள் இருக்கு. பயணப்பட முடியுமா, ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்கு. அவ்வளவு சிக்கல்கள் இருக்கு, அகச்சிக்கல்கள் அகச்சிக்கல்கள் நிறைய இருக்கு. அதையெல்லாம் உடைச்சிட்டு வரக்கூடிய ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய படம் பண்ணணும்னு முடிவு பண்ணி தான் பைசன் எடுத்தது.
மாற்றத்துக்கான படங்கள் எடுத்து சமூகத்துல மாற்றங்கள் நடந்துட்டு இருக்குன்னு
நம்ம மாற்றத்துக்கான படங்கள் எடுக்க மக்கள் கொண்டாடுறாங்கன்னா அதுக்கு அது அதான மீனிங்.
மாற்றங்கள் அது அந்த புரிதல் எப்படி மக்கள்கிட்ட போய் சேருதா அப்படின்னு.
இல்ல, ஆமா, இந்த மாதிரி படங்களை கொண்டாடுறாங்க, இந்த மாதிரி படங்களை மக்கள் பாக்குறாங்க, விரும்பி பாக்குறாங்க அப்படின்னாலே, அதோட படைப்பாளிகளை கொண்டாடுறாங்க அப்படின்னாலேயே மக்கள் இந்த மாதிரி கருத்துக்களை ஏத்துக்கிறாங்க. இந்த மாதிரி மா சமூகம் மாறணும், இந்த மாதிரி உரையாடல்கள் வந்து சமூகம் தயாராகணும், இந்த மாதிரி உரையாடல்களை நிகழ்த்துகிற மனிதர்களை நம்ம பாதுகாக்கணும், அவங்கள கொண்டாடணும், நம்ம மக்கள் ரெடியாகிறாங்கன்னா என்ன அர்த்தம்? இந்த மாதிரியான உரையாடல்களுக்கும் இந்த மாதிரியான மாற்றத்துக்கும் இங்க மக்கள், பொதுமக்கள் ரெடியாவே இருக்காங்க. நிறைய திறந்த உரையாடல்களுக்கு தயாராகவே இருக்காங்க. அதை நோக்கி நகர்த்துறது தான் நல்ல படைப்பாளிகளுக்கு ஒரு முக்கியமான அங்கமா இருக்கும். அதுல ஒரு வே- அதுல ஒரு சின்ன பங்கா என் வேலையை நான் செஞ்சுட்டு
ரஜினி சார் வந்து படத்தை
இருக்கேன். அவருடைய எல்லா படத்துக்குமே ரஜினி சார் வந்து என்னோட தொடர்ந்து என்னோட நாலு படத்துக்குமே எனக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. இப்போ படம் பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணாரு, ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. இந்த படம் வந்து நிச்சயமா வந்து அவ்வளோ ஆசைப்பட்டாரு. அஹ் படம் பார்த்து முடிச்சோன்னே அவரோட ரியாக்ஷன் என்ன இருந்துச்சுன்னா, இவ்வளோ உழைப்பு போட்டு சினிமாவில் படம் எடுக்கிறீங்கிறது ஆச்சரியமா இருக்கு, உங்களோட உழைப்பு வந்து பிரமிக்க வைக்குது, தொடர்ந்து உங்களோட படங்களுக்கு பார்க்கும்போது ஒரு ஒரு டைரக்டரா உங்களோட ஆளுமை வெளிப்படுது. மொத்த டீம்ல நடிச்சிருக்கவங்க அத்தனை பேருமே இப்ப சிறப்பாக பங்காற்றியிருக்காங்க. அமீர் சார், பசுபதி சார், அஹ் துரு துருவ ரொம்ப பாராட்டினாரு. அஹ் துருவோட ஒரு சின்ன வயசுல இவ்வளவு மெச்சூர்டான உழைப்பை போட்டதுக்கு துருவ ரொம்ப பாராட்டினாரு. மொத்தமாவே ஒரு படக்குழுவை மொத்த டீமாவே அஹ் ரொம்ப என்ன சொல்றது, மனசு விட்டு பாராட்டி பேசினார். என்கிட்டயும் பேசினாரு, ரஞ்சித் அண்ணாட்டையும் பேசினாரு.
ரஜினி சார் ஏதாவது கருத்து சொல்லியிருக்கீங்களா? அவரை பத்தி?
இல்ல, ரெண்டு பேருக்கும் நிறைய உரையாடல் நடந்திருக்கு, நடந்துகிட்டு இருக்கு. அடிக்கடி சந்திச்சிருக்கோம், அடிக்கடி பேசி என்னை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்கு அடிக்கடி கூப்பிட்டு பேசியிருக்காரு. ஃபர்ஸ்ட் படத்துல இருந்தே பேசிட்டு இருக்காரு. அஹ் ஒரு நம்பிக்கை வச்சிருக்காரு என் மேல. அது நிகழும் போது நிகழ்ந்தா அது பெரிய பெரிய படமா இருக்கும். நானும் அவர் டிஸ்டர்ப் பண்ணல, அவரும் டிஸ்டர்ப் பண்ணல. ஆனா நிறைய உரையாடிக்கிட்டே இருக்கோம், அடிக்கடி உரையாடுறோம், பேசுறோம். அஹ் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். பட் அது எல்லாமே அவர் முடிவு பண்ணணும். அப்படி ஒரு முடிவு வந்துச்சுன்னா அவருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு படமா அது இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதே சமயத்துல எம்பி நிதியை வைத்து ஏதோ படம் இயக்கிறதா தகவல் ஒரு தகவல்.
இல்லை, அது இன்னும் முடிவாகல, எதுவும் அந்த மாதிரியான டிஸ்கஷன் எதுவும் முடிவாகல. நான் ரெட் ஜெயிண்ட்டுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கு எனக்கு. மாமன் அப்ப சைன் பண்ண கமிட்மெண்ட் இருக்கு. அது இன்னும் யார் கதாநாயகன் யார் இதுன்னு முடிவு பண்ணல. ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. என்னோட கமிட் முதல் கமிட்மெண்ட்லாம் முடிச்சுட்டு தான் ப்ராசஸ் நடக்கும்.
மாணவனா இருக்கேன்னு சொல்லுங்க. வாங்க வாங்க.
அமீர் சாரா? ஆமா, இவங்க முதல்ல இவங்க என்னுடைய ஆர்டிஸ்ட் எல்லாருமே இப்போ Ameer sir, Pasupathi sir, Lal sir, Dhruv, Rajisha, Anupama, இவங்க எல்லாருமே எப்படின்னா இந்த படம் மட்டும் இல்லை, என்னுடைய எல்லா படத்துலையும் நடிச்சவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கு வந்து என் மேல ஒரு பெரிய நம்பிக்கையும் பிரியமும் இருந்துச்சு. என்ன மாரி படத்துல நடிக்கிறோம், மாரி தப்பு பண்ண மாட்டாப்புல, மாரி ஒரு விஷயம் பண்றாப்புலன்னா அது ஏதோ சம் அது வந்து சம் ஏதோ இந்த படம் ஒரு நல்ல படமா தான் வரும் அப்படிங்கிற நம்பிக்கை அந்த படம் நடிக்க முன்னாடியே அவங்களுக்கு வந்துடும். அதனால நம்ம என்ன சொன்னாலும் அதை நம்பி ஒரு உழைப்பு போடுவாங்க. துருவோட உழைப்புலாம் அந்த மாதிரி உழைப்பு தான். ஏன்னா அவன் வந்து முழுக்க முழுக்க ஒரு கட்டற்ற உழைப்பு போட்டிருக்காப்புல.
அப்படி உழைக்கும் போது நமக்கு தோணும், இவ்வளவு பண்றோமே, இந்த படம் ஒர்க் அவுட் ஆகும் போயிடுச்சுன்னா என்ன பண்ணணும்னு பயம் வரும். அந்த பயத்தெல்லாம் இல்லாம மாரி சார் சொல்றாரு, நம்ம பண்ணுவோம், எல்லாம் அவங்க பாத்துக்குவாருன்னு சொல்லி பெரிய உழைப்பை போட்டாப்புல துரு. அந்த உழைப்புக்கு ஒரு பலன் கிடைச்சுன்னு நினைக்கிறேன். மக்கள் கொண்டாடுறாங்க. அந்த மாதிரி என்னுடைய எல்லா ஆர்டிஸ்டுமே Dhruv, Ameer sir, Lal sir, Pasupathi sir எல்லாருமே அவங்க சீனியரா இருந்தா கூட முழுக்க முழுக்க என்னை நம்புனாங்க. நம்பிக்கையை நான் காப்பாத்தி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். முழுக்க எல்லா கேரக்டர்ஸுமே கொண்டாடப்படுறதுல இந்த கேரக்டர் அந்த கேரக்டர் இல்லாம படத்துக்குள்ள தென்படக்கூடிய தென்படக்கூடிய அத்தனை கதாபாத்திரங்களும் வந்து மக்களுக்கு இப்ப ரொம்ப நெருக்கமானதா மாறி இருக்கு அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பொதுவா நான் ஒரு விஷயம் அன்னைக்கு வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கைக்கும் இடையில நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது இது எவ்வளவு எந்த சேஞ்சஸ் நடந்திருக்கு, என்ன மாதிரியான உரையாடல் போய்கிட்டு இருக்கு, எதை சொன்னா திருப்பி அவங்களுக்கு வந்து இப்ப நடந்துட்டு இருக்க சில விஷயங்களை கனெக்ட் பண்ணி பார்த்து பெரிய மாற்றத்தையோ டிஸ்கஷனையோ உருவாக்க முடியும் அப்படின்னு தோணும் போது முன்னாடி வாழ்க்கையில அழுத்தின இல்ல நமக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருந்த சில விஷயங்களை ஞாபகத்துக்கு வந்துச்சு. அதை வச்சு ஒரு திரைக்கதையா மாத்தி தான் பண்ணணும்னு நினைச்சோம். பைசன் நிச்சயமா வந்து முழுக்க முழுக்க பைசன் வந்து ஒரு பெரிய நம்பிக்கையை, இப்ப ஏன்னா சவுத்து, தென் தமிழ்நாடு, தென் தமிழ்நாடு மட்டும் இல்லை, உங்களுக்கு நல்லாவே தெரியும், தமிழ்நாட்டில் உள்ள நிறைய மாவட்டங்கள்ல வந்து இன்னும் வந்து மக்க இளைஞர்களோட கனவுலாம் இருக்குல்ல, அதுல நிறைய குழப்பங்கள் இருக்கு. பயணப்பட முடியுமா, ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்கு. அவ்வளவு சிக்கல்கள் இருக்கு, அகச்சிக்கல்கள் அகச்சிக்கல்கள் நிறைய இருக்கு. அதையெல்லாம் உடைச்சிட்டு வரக்கூடிய ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய படம் பண்ணணும்னு முடிவு பண்ணி தான் பைசன் எடுத்தது.
மாற்றத்துக்கான படங்கள் எடுத்துட்டு சமூகத்துல மாற்றங்கள் நடந்துட்டு இருக்குன்னு நம்புறீங்க.
நம்ம மாற்றத்துக்கான படங்கள் எடுக்க மக்கள் கொண்டாடுறாங்கன்னா அதுக்கு அது அதான் மீனிங்.
மாற்றங்கள் அது அந்த புரிதல் எப்படி மக்கள்கிட்ட போய் சேருதா?
இல்ல ஆமா, இந்த மாதிரி படங்களை கொண்டாடுறாங்க, இந்த மாதிரி படங்களை மக்கள் பாக்குறாங்க, விரும்பி பாக்குறாங்க அப்படின்னாலே, அதோட படைப்பாளிகளை கொண்டாடுறாங்க அப்படின்னாலேயே மக்கள் இந்த மாதிரி கருத்துக்களை ஏத்துக்கிறாங்க. இந்த மாதிரி மா சமூகம் மாறணும், இந்த மாதிரி உரையாடல்கள் வந்து சமூகம் தயாராகணும், இந்த மாதிரி உரையாடல்களை நிகழ்த்துகிற மனிதர்களை நம்ம பாதுகாக்கணும், அவங்கள கொண்டாடணும், நம்ம மக்கள் ரெடியாகிறாங்கன்னா என்ன அர்த்தம்? இந்த மாதிரியான உரையாடல்களுக்கும் இந்த மாதிரியான மாற்றத்துக்கும் இங்க மக்கள், பொதுமக்கள் ரெடியாவே இருக்காங்க. நிறைய திறந்த உரையாடல்களுக்கு தயாராகவே இருக்காங்க. அதை நோக்கி நகர்த்துறது தான் நல்ல படைப்பாளிகளுக்கு ஒரு முக்கியமான அங்கமா இருக்கும். அதுல ஒரு வே- அதுல ஒரு சின்ன பங்கா என் வேலையை நான் செஞ்சுட்டு
ரஜினி சார் வந்து பிரதம
இருக்கேன். அவருடைய எல்லா படத்துக்குமே ரஜினி சார் வந்து என்னோட தொடர்ந்து என்னோட நாலு படத்துக்குமே எனக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. இப்போ படம் பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணாரு, ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. இந்த படம் வந்து நிச்சயமா வந்து அவ்வளோ ஆசைப்பட்டாரு. படம் பார்த்து முடிச்சோட அவரோட ரியாக்ஷன் என்ன இருந்துச்சுன்னா, இவ்வளோ உழைப்பு போட்டு சினிமாவில் படம் எடுக்கிறீங்கிறது ஆச்சரியமா இருக்கு, அவரோட உழைப்பு வந்து பிரமிக்க வைக்குது, தொடர்ந்து உங்களோட படங்களுக்கு பார்க்கும்போது ஒரு ஒரு டைரக்டரா அவங்களோட ஆளுமை வெளிப்படுது. மொத்த டீம்ல நடிச்சிருக்கவங்க அத்தனை பேருமே இப்போ சிறப்பாக பங்காற்றிருக்காங்க. அமீர் சார், பசுபதி சார், துரு துருவ ரொம்ப பாராட்டினாரு. துருவோட ஒரு சின்ன வயசுல இவ்வளவு மெச்சூர்டான உழைப்பை போட்டதுக்கு துருவ ரொம்ப பாராட்டினாரு. மொத்தமாவே ஒரு படக்குழுவை மொத்த டீமாவே ரொம்ப என்ன சொல்றது மனசு விட்டு பாராட்டி பேசினார். என்கிட்டயும் பேசினாரு, ரஞ்சித் அண்ணாட்டையும் பேசினாரு.
ரஜினி சார் இருக்கீங்களா? அவருக்கு
இல்லை, ரெண்டு பேருக்கும் நிறைய உரையாடல் நடந்திருக்கு, நடந்துகிட்டு இருக்கு. அடிக்கடி சந்திச்சிருக்கோம், அடிக்கடி பேசி என்னை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்கு அடிக்கடி கூப்பிட்டு பேசியிருக்காரு. ஃபர்ஸ்ட் படத்துல இருந்தே பேசிட்டு இருக்காரு. ஒரு நம்பிக்கை வச்சிருக்காரு என் மேல. அது நிகழும் போது நிகழ்ந்தா அது பெரிய பெரிய படமா இருக்கும். நானும் அவர் டிஸ்டர்ப் பண்ணல, அவரும் டிஸ்டர்ப் பண்ணல. ஆனால் நிறைய உரையாடிக்கிட்டே இருக்கோம், அடிக்கடி உரையாடுறோம், பேசுறோம். வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். பட் அது எல்லாமே அவர் முடிவு பண்ணணும். அப்படி ஒரு முடிவு வந்துச்சுன்னா அவருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு படமா அது இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதே சமயத்துல இன்ப நிதியை வைத்து ஏதோ படம் இயக்கிறதா தகவல் ஒரு தகவல்
இல்லை, அது இன்னும் முடிவாகல. எதுவும் அந்த மாதிரியான டிஸ்கஷன் எதுவும் முடிவாகல. நான் ரெட் ஜெயிண்ட்டுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கு எனக்கு. மாமன் அப்போ சைன் பண்ண கமிட்மெண்ட் இருக்கு. அது இன்னும் யார் கதாநாயகன் யார் இதுன்னு முடிவு பண்ணல. ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. என்னோட கமிட் முதல் கமிட்மெண்ட்லாம் முடிச்சுட்டு தான் ப்ராசஸ் நடக்கும்.
மாணவனா இருக்கேன்னு சொல்லுங்க. வாங்க வாங்க.
அமீர் சாரா? ஆமா, இவங்க முதல்ல இவங்க என்னுடைய ஆர்டிஸ்ட் எல்லாருமே இப்போ Ameer sir, Pasupathi sir, Lal sir, Dhruv, Rajisha, Anupama, இவங்க எல்லாருமே எப்படின்னா இந்த படம் மட்டும் இல்லை, என்னுடைய எல்லா படத்துலையும் நடிச்சவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கு வந்து என் மேல ஒரு பெரிய நம்பிக்கையும் பிரியமும் இருந்துச்சு. என்ன மாரி படத்துல நடிக்கிறோம், மாரி தப்பு பண்ண மாட்டாப்புல, மாரி ஒரு விஷயம் பண்றாப்புலன்னா அது ஏதோ சம் அது வந்து சம் ஏதோ இந்த படம் ஒரு நல்ல படமா தான் வரும் அப்படிங்கிற நம்பிக்கை அந்த படம் நடிக்க முன்னாடியே அவங்க வந்துடும். அதனால நம்ம என்ன சொன்னாலும் அதை நம்பி ஒரு உழைப்பு போடுவாங்க. துருவோட உழைப்புலாம் அந்த மாதிரி உழைப்பு தான். ஏன்னா அவன் வந்து முழுக்க முழுக்க ஒரு கட்டற்ற உழைப்பு போட்டிருக்காப்புல. அப்படி உழைக்கும் போது நமக்கு தோணும், இவ்வளவு பண்றமே இந்த படம் ஒர்க் அவுட் ஆக போயிடுச்சுன்னா என்ன பண்ணணும்னு பயம் வரும். அந்த பயத்தெல்லாம் இல்லாம மாரி சார் சொல்றாரு, நம்ம பண்ணுவோம், எல்லாம் அவர் பாத்துக்குவாருன்னு சொல்லி பெரிய உழைப்பு போட்டாப்புல துரு. அந்த உழைப்புக்கு ஒரு பலன் கிடைச்சுன்னு நினைக்கிறேன். மக்கள் கொண்டாடுறாங்க. அந்த மாதிரி என்னுடைய எல்லா ஆர்டிஸ்டுமே Dhruv, Ameer sir, Lal sir, Pasupathi sir எல்லாருமே அவங்க சீனியரா இருந்தா கூட முழுக்க முழுக்க என்னை நம்புனாங்க. நம்பிக்கையை நான் காப்பாத்தி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். முழுக்க எல்லா கேரக்டர்ஸுமே கொண்டாடப்படுறதுல இந்த கேரக்டர் அந்த கேரக்டர் இல்லாம படத்துக்குள்ள தென்படக்கூடிய தென்படக்கூடிய அத்தனை கதாபாத்திரங்களும் வந்து மக்களுக்கு இப்ப ரொம்ப நெருக்கமானதா மாறி இருக்கு அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பொதுவா நான் ஒரு விஷயம் அன்னைக்கு வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கைக்கும் இடையில நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது இது எவ்வளவு எந்த சேஞ்சஸ் நடந்திருக்கு, என்ன மாதிரியான உரையாடல் போய்கிட்டு இருக்கு, எதை சொன்னா திருப்பி அவங்களுக்கு வந்து இப்ப நடந்துட்டு இருக்க சில விஷயங்களை கனெக்ட் பண்ணி பார்த்து பெரிய மாற்றத்தையோ டிஸ்கஷனையோ உருவாக்க முடியும் அப்படின்னு தோணும் போது முன்னாடி வாழ்க்கையில அழுத்தின இல்ல நமக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருந்த சில விஷயங்களை ஞாபகத்துக்கு வந்துச்சு. அதை வச்சு ஒரு திரைக்கதையா மாத்தி தான் பண்ணணும்னு நினைச்சோம். பைசன் நிச்சயமா வந்து முழுக்க முழுக்க பைசன் வந்து ஒரு பெரிய நம்பிக்கையை, இப்ப ஏன்னா சவுத்து, தென் தமிழ்நாடு, தென் தமிழ்நாடு மட்டும் இல்லை, உங்களுக்கு நல்லாவே தெரியும், தமிழ்நாட்டில் உள்ள நிறைய மாவட்டங்கள்ல வந்து இன்னும் வந்து மக்க இளைஞர்களோட கனவுலாம் இருக்குல்ல, அதுல நிறைய குழப்பங்கள் இருக்கு. பயணப்பட முடியுமா, ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்கு. அவ்வளவு சிக்கல்கள் இருக்கு, அகச்சிக்கல்கள் அகச்சிக்கல்கள் நிறைய இருக்கு. அதையெல்லாம் உடைச்சிட்டு வரக்கூடிய ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய படம் பண்ணணும்னு முடிவு பண்ணி தான் பைசன் எடுத்தது.
மாற்றத்துக்கான படங்கள் எடுத்துட்டு சமூகத்துல மாற்றங்கள் நடந்துட்டு இருக்குன்னு நம்புறீங்க?
நம்ம மாற்றத்துக்கான படங்கள் எடுக்க மக்கள் கொண்டாடுறாங்கன்னா அதுக்கு அது அதான மீனிங்.
மாற்றங்கள் அது அந்த புரிதல் எப்படி மக்கள்கிட்ட போய் சேருதா அப்படின்னு.
இல்ல ஆமா, இந்த மாதிரி படங்களை கொண்டாடுறாங்க, இந்த மாதிரி படங்களை மக்கள் பாக்குறாங்க, விரும்பி பாக்குறாங்க அப்படின்னாலே, அதோட படைப்பாளிகளை கொண்டாடுறாங்க அப்படின்னாலேயே மக்கள் இந்த மாதிரி கருத்துக்களை ஏத்துக்கிறாங்க. இந்த மாதிரி மா சமூகம் மாறணும், இந்த மாதிரி உரையாடல்கள் வந்து சமூகம் தயாராகணும், இந்த மாதிரி உரையாடல்களை நிகழ்த்துகிற மனிதர்களை நம்ம பாதுகாக்கணும், அவங்கள கொண்டாடணும்னு மக்கள் ரெடியாகிறாங்கன்னா என்ன அர்த்தம்? இந்த மாதிரியான உரையாடல்களுக்கும் இந்த மாதிரியான மாற்றத்துக்கும் இங்க மக்கள், பொதுமக்கள் ரெடியாவே இருக்காங்க. நிறைய திறந்த உரையாடல்களுக்கு தயாராகவே இருக்காங்க. அதை நோக்கி நகர்த்துறது தான் நல்ல படைப்பாளிகளுக்கு ஒரு முக்கியமான அங்கமா இருக்கும். அதுல ஒரு வே- அதுல ஒரு சின்ன பங்கா என் வேலையை நான் செஞ்சுட்டு
ரஜினி சார் வந்து பிரதமர்
இருக்கேன். அவருடைய எல்லா படத்துக்குமே ரஜினி சார் வந்து என்னோட தொடர்ந்து என்னோட நாலு படத்துக்குமே எனக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. இப்போ படம் பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணாரு, ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. இந்த படம் வந்து நிச்சயமா வந்து அவ்வளோ ஆசைப்பட்டாரு. அஹ் படம் பார்த்து முடிச்சோன்னே அவரோட ரியாக்ஷன் என்ன இருந்துச்சுன்னா, இவ்வளோ உழைப்பு போட்டு சினிமாவில் படம் எடுக்கிறீங்கிறது ஆச்சரியமா இருக்கு, அவரோட உழைப்பு வந்து பிரமிக்க வைக்குது, தொடர்ந்து உங்களோட படங்களுக்கு பார்க்கும்போது ஒரு ஒரு டைரக்டரா அவங்களோட ஆளுமை வெளிப்படுது. மொத்த டீம்ல நடிச்சிருக்கவங்க அத்தனை பேருமே இப்போ சிறப்பாக பங்காற்றிருக்காங்க. அமீர் சார், பசுபதி சார், அஹ் துரு துருவ ரொம்ப பாராட்டினாரு. அஹ் துருவோட ஒரு சின்ன வயசுல இவ்வளவு மெச்சூர்டான உழைப்பை போட்டதுக்கு துருவ ரொம்ப பாராட்டினாரு. மொத்தமாவே ஒரு படக்குழுவை மொத்த டீமாவே ரொம்ப என்ன சொல்றது மனசு விட்டு பாராட்டி பேசினார். என்கிட்டயும் பேசினாரு, ரஞ்சித் அண்ணாட்டையும் பேசினாரு.
ரஜினி சார் ஏதாவது சொல்லியிருக்கீங்களா அவருக்கு?
இல்ல, ரெண்டு பேருக்கும் நிறைய உரையாடல் நடந்திருக்கு, நடந்துகிட்டு இருக்கு. அடிக்கடி சந்திச்சிருக்கோம், அடிக்கடி பேசி என்னை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்கு அடிக்கடி கூப்பிட்டு பேசியிருக்காரு. ஃபர்ஸ்ட் படத்துல இருந்தே பேசிட்டு இருக்காரு. அஹ் ஒரு நம்பிக்கை வச்சிருக்காரு என் மேல. அது நிகழும் போது நிகழ்ந்தா அது பெரிய பெரிய படமா இருக்கும். நானும் அவர் டிஸ்டர்ப் பண்ணல, அவரும் டிஸ்டர்ப் பண்ணல. ஆனா நிறைய உரையாடிக்கிட்டே இருக்கோம், அடிக்கடி உரையாடுறோம், பேசுறோம். அஹ் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். பட் அது எல்லாமே அவர் முடிவு பண்ணணும். அப்படி ஒரு முடிவு வந்துச்சுன்னா அவருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு படமா அது இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதே சமயத்துல இன்ப நிதியை வைத்து ஏதோ படம் இயக்கிறதா தகவல்
ஒரு தகவல்.
இல்லை, அது இன்னும் முடிவாகல, எதுவும் அந்த மாதிரியான டிஸ்கஷன் எதுவும் முடிவாகல. நான் ரெட் ஜெயிண்ட்டுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கு எனக்கு. மாமன் அப்ப சைன் பண்ண கமிட்மெண்ட் இருக்கு. அது இன்னும் யார் கதாநாயகன் யார் இதுன்னு முடிவு பண்ணல. ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. என்னோட கமிட் முதல் கமிட்மெண்ட்லாம் முடிச்சுட்டு தான் ப்ராசஸ் நடக்கும்.
மாணவனா இருக்கேன்னு சொல்லுங்க. வாங்க வாங்க.
அமீர் சாரா? ஆமா, இவங்க இப்ப முதல்ல இவங்க என்னுடைய ஆர்டிஸ்ட் எல்லாருமே இப்போ Ameer sir, Pasupathi sir, Lal sir, Dhruv, Rajisha, Anupama, இவங்க எல்லாமே எப்படின்னா இந்த படம் மட்டும் இல்லை, என்னுடைய எல்லா படத்துலையும் நடிச்சவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கு வந்து என் மேல ஒரு பெரிய நம்பிக்கையும் பிரியமும் இருந்துச்சு. என்ன மாரி படத்துல நடிக்கிறோம், மாரி தப்பு பண்ண மாட்டாப்புல, மாரி ஒரு விஷயம் பண்றாப்புலன்னா அது ஏதோ சம் அது வந்து சம் ஏதோ இந்த படம் ஒரு நல்ல படமா தான் வரும் அப்படிங்கிற நம்பிக்கை அந்த படம் நடிக்க முன்னாடியே அவங்களுக்கு வந்துடும். அதனால நம்ம என்ன சொன்னாலும் அதை நம்பி ஒரு உழைப்பு போடுவாங்க. துருவோட உழைப்புலாம் அந்த மாதிரி உழைப்பு தான். ஏன்னா அவன் வந்து முழுக்க முழுக்க ஒரு கட்டற்ற உழைப்பு போட்டிருக்காப்புல.
அப்படி உழைக்கும் போது நமக்கு தோணும், இவ்வளவு பண்றோமே, இந்த படம் ஒர்க் அவுட் ஆகாம போயிடுச்சுன்னா என்ன பண்ணணும்னு பயம் வரும். அந்த பயத்தெல்லாம் இல்லாம மாரி சார் சொல்றாரு, நம்ம பண்ணுவோம், எல்லாம் அவர் பாத்துக்குவாருன்னு சொல்லி பெரிய உழைப்பை போட்டாப்புல துரு. அந்த உழைப்புக்கு ஒரு பலன் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மக்கள் கொண்டாடுறாங்க. அந்த மாதிரி என்னுடைய எல்லா ஆர்டிஸ்டுமே Dhruv, Ameer sir, Lal sir, Pasupathi sir எல்லாருமே அவங்க சீனியரா இருந்தா கூட முழுக்க முழுக்க என்னை நம்புனாங்க. நம்பிக்கையை நான் காப்பாத்தி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். முழுக்க எல்லா கேரக்டர்ஸுமே கொண்டாடப்படுறதுல இந்த கேரக்டர் அந்த கேரக்டர் இல்லாம படத்துக்குள்ள தென்படக்கூடிய தென்படக்கூடிய அத்தனை கதாபாத்திரங்களும் வந்து மக்களுக்கு இப்ப ரொம்ப நெருக்கமானதா மாறி இருக்கு அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பொதுவா நான் ஒரு விஷயம் அன்னைக்கு வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கைக்கும் இடையில நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது இது எவ்வளவு எந்த சேஞ்சஸ் நடந்திருக்கு, என்ன மாதிரியான உரையாடல் போய்கிட்டு இருக்கு, எதை சொன்னா திருப்பி அவங்களுக்கு வந்து இப்ப நடந்துட்டு இருக்க சில விஷயங்களை கனெக்ட் பண்ணி பார்த்து பெரிய மாற்றத்தையோ டிஸ்கஷனையோ உருவாக்க முடியும் அப்படின்னு தோணும் போது முன்னாடி வாழ்க்கையில அழுத்தின இல்ல நமக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருந்த சில விஷயங்களை ஞாபகத்துக்கு வந்துச்சு. அதை வச்சு ஒரு திரைக்கதையா மாத்தி தான் பண்ணணும்னு நினைச்சோம். பைசன் நிச்சயமா வந்து முழுக்க முழுக்க பைசன் வந்து ஒரு பெரிய நம்பிக்கையை, இப்ப ஏன்னா சவுத்து, தென் தமிழ்நாடு, தென் தமிழ்நாடு மட்டும் இல்லை, உங்களுக்கு நல்லாவே தெரியும், தமிழ்நாட்டில் உள்ள நிறைய மாவட்டங்கள்ல வந்து இன்னும் வந்து மக்க இளைஞர்களோட கனவுலாம் இருக்குல்ல, அதுல நிறைய குழப்பங்கள் இருக்கு. பயணப்பட முடியுமா, ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்கு. அவ்வளவு சிக்கல்கள் இருக்கு, அகச்சிக்கல்கள் அகச்சிக்கல்கள் நிறைய இருக்கு. அதையெல்லாம் உடைச்சிட்டு வரக்கூடிய ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய படம் பண்ணணும்னு முடிவு பண்ணி தான் பைசன் எடுத்தது.
மாற்றத்துக்கான படங்கள் எடுத்துட்டு சமூகத்துல மாற்றங்கள் நடந்துட்டு இருக்குன்னு நம்புறேன்.
நம்ம மாற்றத்துக்கான படங்கள் எடுக்க மக்கள் கொண்டாடுறாங்கன்னா அதுக்கு அது அதான் மீனிங்.
மாற்றங்கள் அது அந்த புரிதல் எப்படி மக்கள்கிட்ட போய் சேருதா?
இல்ல ஆமா, இந்த மாதிரி படங்களை கொண்டாடுறாங்க, இந்த மாதிரி படங்களை மக்கள் பாக்குறாங்க, விரும்பி பாக்குறாங்க அப்படின்னாலே, அதோட படைப்பாளிகளை கொண்டாடுறாங்க அப்படின்னாலேயே மக்கள் இந்த மாதிரி கருத்துக்களை ஏத்துக்கிறாங்க. இந்த மாதிரி மா சமூகம் மாறணும், இந்த மாதிரி உரையாடல்கள் வந்து சமூகம் தயாராகணும், இந்த மாதிரி உரையாடல்களை நிகழ்த்துகிற மனிதர்களை நம்ம பாதுகாக்கணும், அவங்கள கொண்டாடணும், நம்ம மக்கள் ரெடியாகிறாங்கன்னா என்ன அர்த்தம்? இந்த மாதிரியான உரையாடல்களுக்கும் இந்த மாதிரியான மாற்றத்துக்கும் இங்க மக்கள், பொதுமக்கள் ரெடியாவே இருக்காங்க. நிறைய திறந்த உரையாடல்களுக்கு தயாராகவே இருக்காங்க. அதை நோக்கி நகர்த்துறது தான் நல்ல படைப்பாளிகளுக்கு ஒரு முக்கியமான அங்கமா இருக்கும். அதுல ஒரு வே- அதுல ஒரு சின்ன பங்கா என் வேலையை நான் செஞ்சுட்டு
ரஜினி சார் வந்து பிரதமர்
இருக்கேன். அவருடைய எல்லா படத்துக்குமே ரஜினி சார் வந்து என்னோட தொடர்ந்து என்னோட நாலு படத்துக்குமே எனக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. இப்போ படம் பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணாரு, ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. இந்த படம் வந்து நிச்சயமா வந்து அவ்வளோ ஆசைப்பட்டாரு. அஹ் படம் பார்த்து முடிச்சோன்னே அவரோட ரியாக்ஷன் என்ன இருந்துச்சுன்னா, இவ்வளோ உழைப்பு போட்டு சினிமாவில் படம் எடுக்கிறீங்கிறது ஆச்சரியமா இருக்கு, உங்களோட உழைப்பு வந்து பிரமிக்க வைக்குது, தொடர்ந்து உங்களோட படங்களுக்கு பார்க்கும்போது ஒரு ஒரு டைரக்டரா உங்களோட ஆளுமை வெளிப்படுது. மொத்த டீம்ல நடிச்சிருக்கவங்க அத்தனை பேருமே இப்போ சிறப்பாக பங்காற்றிருக்காங்க. அமீர் சார், பசுபதி சார், துரு துருவ ரொம்ப பாராட்டினாரு. அஹ் துருவோட ஒரு சின்ன வயசுல இவ்வளவு மெச்சூர்டான உழைப்பை போட்டதுக்கு துருவ ரொம்ப பாராட்டினாரு. மொத்தமாவே ஒரு படக்குழுவை மொத்த டீமாவே ரொம்ப என்ன சொல்றது மனசு விட்டு பாராட்டி பேசினார். என்கிட்டயும் பேசினாரு, ரஞ்சித் அண்ணாட்டையும் பேசினாரு.
ரஜினி சார் ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? அவரை வச்சு
இல்லை, ரெண்டு பேருக்கும் நிறைய உரையாடல் நடந்திருக்கு, நடந்துகிட்டு இருக்கு. அடிக்கடி சந்திச்சிருக்கோம், அடிக்கடி பேசி என்னை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்கு அடிக்கடி கூப்பிட்டு பேசியிருக்காரு. ஃபர்ஸ்ட் படத்துல இருந்தே பேசிட்டு இருக்காரு. ஒரு நம்பிக்கை வச்சிருக்காரு என் மேல. அது நிகழும் போது நிகழ்ந்தா அது பெரிய பெரிய படமா இருக்கும். நானும் அவர் டிஸ்டர்ப் பண்ணல, அவரும் டிஸ்டர்ப் பண்ணல. ஆனால் நிறைய உரையாடிக்கிட்டே இருக்கோம், அடிக்கடி உரையாடுறோம், பேசுறோம். வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். பட் அது எல்லாமே அவர் முடிவு பண்ணணும். அப்படி ஒரு முடிவு வந்துச்சுன்னா அவருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு படமா அது இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதே சமயத்துல எந்த நிதியை வைத்து ஏதாவது படம் இயக்கிறதா தகவல்
ஒரு தகவல்
இல்லை, அது இன்னும் முடிவாகல. எதுவும் அந்த மாதிரியான டிஸ்கஷன் எதுவும் முடிவாகல. நான் ரெட் ஜெயிண்ட்டுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கு எனக்கு. மாமன் அப்போ சைன் பண்ண கமிட்மெண்ட் இருக்கு. அது இன்னும் யார் கதாநாயகன் யார் இதுன்னு முடிவு பண்ணல. ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. என்னோட கமிட் முதல் கமிட்மெண்ட்லாம் முடிச்சுட்டு தான் ப்ராசஸ் நடக்கும்.
மாணவனா இருக்கேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லு. வாங்க வாங்க.
அமீர் சாரா? ஆமா, இவங்க முதல்ல இவங்க என்னுடைய ஆர்டிஸ்ட் எல்லாருமே இப்போ Ameer sir, Pasupathi sir, Lal sir, Dhruv, Rajisha, Anupama, இவங்க எல்லாமே எப்படின்னா இந்த படம் மட்டும் இல்லை, என்னுடைய எல்லா படத்துலையும் நடிச்சவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கு வந்து என் மேல ஒரு பெரிய நம்பிக்கையும் பிரியமும் இருந்துச்சு. என்ன மாரி படத்துல நடிக்கிறோம், மாரி தப்பு பண்ண மாட்டாப்புல, மாரி ஒரு விஷயம் பண்றாப்புலன்னா அது ஏதோ சம் அது வந்து சம் ஏதோ இந்த படம் ஒரு நல்ல படமா தான் வரும் அப்படிங்கிற நம்பிக்கை அந்த படம் நடிக்க முன்னாடியே அவங்க வந்துடும். அதனால நம்ம என்ன சொன்னாலும் அதை நம்பி ஒரு உழைப்பு போடுவாங்க. துருவோட உழைப்புலாம் அந்த மாதிரி உழைப்பு தான். ஏன்னா அவன் வந்து முழுக்க முழுக்க ஒரு கட்டற்ற உழைப்பு போட்டிருக்காப்புல. அப்படி உழைக்கும் போது நமக்கு தோணும், இவ்வளவு பண்றோமே இந்த படம் ஒர்க் அவுட் ஆக போயிடுச்சுன்னா என்ன பண்ணணும்னு பயம் வரும். அந்த பயத்தெல்லாம் இல்லாம மாரி சார் சொல்றாரு, நம்ம பண்ணுவோம், எல்லாம் அவர் பாத்துக்குவாருன்னு சொல்லி பெரிய உழைப்பு போட்டாப்புல துரு. அந்த உழைப்புக்கு ஒரு பலன் கிடைச்சுன்னு நினைக்கிறேன். மக்கள் கொண்டாடுறாங்க. அந்த மாதிரி என்னுடைய எல்லா ஆர்டிஸ்டுமே Dhruv, Ameer sir, Lal sir, Pasupathi sir எல்லாருமே அவங்க சீனியரா இருந்தா கூட முழுக்க முழுக்க என்னை நம்புனாங்க. நம்பிக்கையை நான் காப்பாத்தி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். முழுக்க எல்லா கேரக்டர்ஸுமே கொண்டாடப்படுறதுல இந்த கேரக்டர் அந்த கேரக்டர் இல்லாம படத்துக்குள்ள தென்படக்கூடிய தென்படக்கூடிய அத்தனை கதாபாத்திரங்களும் வந்து மக்களுக்கு இப்ப ரொம்ப நெருக்கமானதா மாறி இருக்கு அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பொதுவா நான் ஒரு விஷயம் அன்னைக்கு வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கைக்கும் இடையில நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது இது எவ்வளவு எந்த சேஞ்சஸ் நடந்திருக்கு, என்ன மாதிரியான உரையாடல் போய்கிட்டு இருக்கு, எதை சொன்னா திருப்பி அவங்களுக்கு வந்து இப்ப நடந்துட்டு இருக்க சில விஷயங்களை கனெக்ட் பண்ணி பார்த்து பெரிய மாற்றத்தையோ டிஸ்கஷனையோ உருவாக்க முடியும் அப்படின்னு தோணும் போது முன்னாடி வாழ்க்கையில அழுத்தின இல்ல நமக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருந்த சில விஷயங்களை ஞாபகத்துக்கு வந்துச்சு. அதை வச்சு ஒரு திரைக்கதையா மாத்தி தான் பண்ணணும்னு நினைச்சோம். பைசன் நிச்சயமா வந்து முழுக்க முழுக்க பைசன் வந்து ஒரு பெரிய நம்பிக்கையை, இப்ப ஏன்னா சவுத்து, தென் தமிழ்நாடு, தென் தமிழ்நாடு மட்டும் இல்லை, உங்களுக்கு நல்லாவே தெரியும், தமிழ்நாட்டில் உள்ள நிறைய மாவட்டங்கள்ல வந்து இன்னும் வந்து மக்க இளைஞர்களோட கனவுலாம் இருக்குல்ல, அதுல நிறைய குழப்பங்கள் இருக்கு. பயணப்பட முடியுமா, ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்கு. அவ்வளவு சிக்கல்கள் இருக்கு, அகச்சிக்கல்கள் அகச்சிக்கல்கள் நிறைய இருக்கு. அதையெல்லாம் உடைச்சிட்டு வரக்கூடிய ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய படம் பண்ணணும்னு முடிவு பண்ணி தான் பைசன் எடுத்தது.
மாற்றத்துக்கான படங்கள் எடுத்துட்டு சமூகத்துல.
மாற்றங்கள் நடந்துட்டு இருக்குன்னு நம்புறீங்க?
நம்ம மாற்றத்துக்கான படங்கள் எடுக்க மக்கள் கொண்டாடுறாங்கன்னா அதுக்கு அது அதான மீனிங்.
மாற்றங்கள் அது அந்த புரிதல் எப்படி மக்கள்கிட்ட போய் சேருதா அப்படின்னு.
இல்ல, ஆமா, இந்த மாதிரி படங்களை கொண்டாடுறாங்க, இந்த மாதிரி படங்களை மக்கள் பாக்குறாங்க, விரும்பி பாக்குறாங்க அப்படின்னாலே, அதோட படைப்பாளிகளை கொண்டாடுறாங்க அப்படின்னாலேயே மக்கள் இந்த மாதிரி கருத்துக்களை ஏத்துக்கிறாங்க. இந்த மாதிரி மா-, சமூகம் மாறணும், இந்த மாதிரி உரையாடல்கள் வந்து சமூகம் தயாராகணும், இந்த மாதிரி உரையாடல்களை நிகழ்த்துகிற மனிதர்களை நம்ம பாதுகாக்கணும், அவங்கள கொண்டாடணும், நம்ம மக்கள் ரெடியாகிறாங்கன்னா என்ன அர்த்தம்? இந்த மாதிரியான உரையாடல்களுக்கும் இந்த மாதிரியான மாற்றத்துக்கும் இங்க மக்கள், பொதுமக்கள் ரெடியாவே இருக்காங்க. நிறைய திறந்த உரையாடல்களுக்கு தயாராகவே இருக்காங்க. அதை நோக்கி நகர்த்துறது தான் நல்ல படைப்பாளிகளுக்கு ஒரு முக்கியமான அங்கமா இருக்கும். அதுல ஒரு வே-, அதுல ஒரு சின்ன பங்கா என் வேலையை நான் செஞ்சுட்டு
ரஜினி சார் வந்து படத்தை பார்த்து
இருக்கேன். அவருடைய எல்லா படத்துக்குமே ரஜினி சார் வந்து என்னோட தொடர்ந்து என்னோட நாலு படத்துக்குமே எனக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. இப்போ படம் பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணாரு, ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. இந்த படம் வந்து நிச்சயமா வந்து அவ்வளோ ஆசைப்பட்டாரு. அஹ் படம் பார்த்து முடிச்சோன்னே அவரோட ரியாக்ஷன் என்ன இருந்துச்சுன்னா, இவ்வளோ உழைப்பு போட்டு சினிமாவில படம் எடுக்கிறீங்கிறது ஆச்சரியமா இருக்கு, உங்களோட உழைப்பு வந்து பிரமிக்க வைக்குது, தொடர்ந்து உங்களோட படங்களுக்கு பார்க்கும்போது ஒரு, ஒரு டைரக்டரா உங்களோட ஆளுமை வெளிப்படுது. மொத்த டீம்ல நடிச்சிருக்கவங்க அத்தனை பேருமே இப்ப சிறப்பா பங்காற்றியிருக்காங்க. அமீர் சார், பசுபதி சார், அஹ் துரு, துருவ ரொம்ப பாராட்டினாரு. அஹ் துருவோட ஒரு சின்ன வயசுல இவ்வளவு மெச்சூர்டான உழைப்பை போட்டதுக்கு துருவ ரொம்ப பாராட்டினாரு. மொத்தமாவே ஒரு படக்குழுவை மொத்த டீமாவே அஹ் ரொம்ப என்ன சொல்றது மனசு விட்டு பாராட்டி பேசினார். என்கிட்டயும் பேசினாரு, ரஞ்சித் அண்ணாட்டையும் பேசினாரு.
ரஜினி சார் ஏதாவது கருத்து சொல்லியிருக்கீங்களா அவரை பத்தி?
இல்ல, ரெண்டு பேருக்கும் நிறைய உரையாடல் நடந்திருக்கு, நடந்துகிட்டு இருக்கு. அடிக்கடி சந்திச்சிருக்கோம், அடிக்கடி பேசி என்னை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்கு அடிக்கடி கூப்பிட்டு பேசியிருக்காரு. ஃபர்ஸ்ட் படத்துல இருந்தே பேசிட்டு இருக்காரு. அஹ் ஒரு நம்பிக்கை வச்சிருக்காரு என் மேல. அது நிகழும் போது நிகழ்ந்தா அது பெரிய